ஹாய், படிப்பு யூடியூப் சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிப்ரவரி 9தேதிக்கான நடப்பு நிகழ்வு தான் பார்க்க போகிறோம். நீ முதல் நடப்பு நிகழ்வாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தேசிய சட்ட பல்கலைக்கழகம் கல்விக்குழு உறுப்பினராக மோகனகிருஷ்ணன் நியமனம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரி, என்னங்கிற டீட்டெயிலாக பார்த்துருவோம். சென்னை உயர்நீதிமன்றத்தின் வழக்கறிஞர் சங்க தலைவரான ஜி மோகனகிருஷ்ணன் தமிழ்நாடு தேசிய சட்ட பல்கலைக்கழகத்தின் கல்விக்குழு உறுப்பினராக நியமிக்கப்பட்டுள்ளார். தமிழ்நாடு தேசிய சட்ட பல்கலைக்கழக கல்விக்குழு உறுப்பினராக சென்னை உயர்நீதிமன்றத்தின் வழக்கறிஞர் சங்க தலைவரும் தமிழ்நாடு புதுச்சேரி பார் கவுன்சில் உறுப்பினருமான வழக்கறிஞர் ஜி மோகனரங்கன் நியமித்தது திருச்சியில் உள்ள தமிழ்நாடு தேசிய சட்ட பல்கலைக்கழக வேந்தரும் சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியுமான KR Sriraman உத்தரவிட்டுள்ளார். அதன்படி வழக்கறிஞர் ஜி மோகனரங்கன் 3 ஆண்டுகளுக்கு இப்பதவியில் நீடிப்பார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நம்ம பெரிய பெரிய மிஷன்ஸ்க்கு எல்லாத்துக்கும் இஸ்ரோ வந்து எந்த ஒரு இன்ஜினை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த கிரையோஜெனிக் அப்படிங்கிற இன்ஜினை தான் அதிகமாகவே நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த இன்ஜினோட சோதனை ஓட்டம் வந்து சாதனை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதோட சோதனை ஓட்டம் வந்து சாதனை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னங்கிறது பார்த்துருவோம். ககன்யான் திட்டத்திற்கு பயன்படுத்தும் CE20 என்ற கிரையோஜெனிக் என்ஜினை பரிசோதனை மகேந்திரகிரியில் உள்ள பரிசோதனை மையத்தில் இஸ்ரோ நேற்று வெற்றிகரமாக சோதிச்சிருச்சு. இதில் விண்வெளிக்கு வீரர்களை அனுப்பும் ககன்யான் திட்டம். ககன்யான் திட்டம் வந்து எப்போ அனுப்ப போகிறோம் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே கமெண்ட்ல போடுங்க. ஏன்னா ஆல்ரெடி நிறையவே ககன்யான் திட்டத்தை பற்றி பார்த்துருக்கோம். இந்தியாவின் விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமும் இஸ்ரோ தயாரித்து கொண்டிருக்கும் இந்த திட்டத்திற்கு பயன்படுத்த LVM3 ராக்கெட்டில் இறுதிக்கட்டத்தில் CE20 cryogenic என்ஜினை பயன்படுத்தப்படும். இது விண்ணில் காற்று இல்லாத இடத்தில் கூட இயங்கக்கூடிய என்ஜின் ஆகும். இந்த பரிசோதனை திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மகேந்திரகிரியில் உள்ள இஸ்ரோ பரிசோதனை மையத்தில் நேற்று வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டது. காற்றில்லாத வெற்றிட சூழலில் கூட CE20 cryogenic engine இயக்கி பரிசோதிக்கப்பட்டது. எதிர்பார்த்தபடி சிறப்பாக செயல்பாட்டினை வெளிப்படுத்தியதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். கிரையோஜெனிக் என்ஜின் வந்து எதுக்காக நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் ககன்யான் திட்டம், அதை பற்றின டீட்டெயில் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, ககன்யான் திட்டம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்திய விண்கலத்தின் மூலமாக பூமியிலிருந்து தாழ்வான வட்டப்பகுதியில் மனிதர்களை அனுப்பி அவர்களை பாதுகாப்பாக மீண்டும் பூமிக்கு அழைத்து வர்றது தான் ககன்யான் திட்டத்திற்கான நோக்கம். சரிங்களா? இதுக்கான விண்கலத்தை வந்து இந்திய விண்கல ஆய்வு மையத்தின் இந்திய விண்கலம் GSLV Mark 3 மூலமாக 2024ஆம் ஆண்டு விண்ணில் ஏவப்பட்டது. இதை வந்து தயாரித்தது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் தயாரித்து இந்த விண்கலத்தின் சோதனை ஓட்டமாகிறது டிசம்பர் 18, 2014இல் நடைபெற்றது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இதோட வரலாறு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ககன்யான் திட்டத்துக்கான ஆய்வு தொடங்குறதுக்கான 2006லேயே இதுக்கான துவங்கப்பட்டது. சரிங்களா? சுற்றுப்பாதை வாகனங்களை பொதுவான பேரிட்டு மெர்க்குரி திட்டம் அப்படின்னு சொல்லி வந்து இதை வடிவமைக்கப்பட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இதை வந்து மெர்க்குரி திட்டம் அப்படின்னு தான் சொல்லி வடிவமைச்சிருக்காங்க. இதற்கான இசை மத்திய அரசுல வந்து இதுக்கான நிதி வாங்கணும் இல்லையா, அதுக்காக எப்போ வந்து கேட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மார்ச் 2008 தான் கேட்டாங்க நிதி பெறுவதற்காக. இதற்கான இசைவு வந்து எப்போ வந்து இந்திய அரசு கொடுத்தாங்க அப்படின்னா பிப்ரவரி 2009 தான் கொடுத்துருக்காங்க. பயணிகள் அல்லாத சோதனை ஓட்டமானது 2013 நடத்த திட்டமிடப்பட்டது. அது பின்னாடி 2016க்கு போயிருச்சு. சரிங்களா? இதுக்கப்புறம் உள்கட்டமைப்பை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா இதுக்காக தொகை வந்து எவ்வளோ ஒதுக்கணும் அப்படிங்கிறது இருந்துச்சு. 124 பில்லியன் இந்திய ரூபாய் வந்து தேவைப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது 2007 வந்து அதுலேயே பாதி தொகை தான், $50 மில்லியன் மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? இதுக்கான சோதனைகள் வந்து ஏகப்பட்ட சோதனைகள் வந்து நடைபெற்றிருக்கு. ரஷ்யா கூட சேர்ந்து கூட நம்ம வந்து ஒரு சில சோதனைகள்லாம் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இப்போ இதில் ஒரு சோதனையாக தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கிரையோஜெனிக் இன்ஜினை வந்து சோதனை பண்ணியிருக்காங்க. எங்கே அப்படின்னா அதாவது தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மகேந்திரகிரி மலையில் வந்து இதுக்கான சோதனைகள் வந்து நடைபெற்றிருக்கு. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. மதுரையின் அருகே மலைச்சரிவில் 800 ஆண்டு தொன்மையான பாண்டியர் கல்வெட்டு. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். மேலூர் மாவட்டம் கருங்கலக்குடியின் அருகே உள்ள காம்பூர் கிராமத்தில் உள்ள மலைச்சரிவில் 2 கல்வெட்டுகள் வந்து கிடைச்சிருக்கு. அதில் ஆராய்ச்சி செஞ்சது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா செல்வம் மற்றும் கதிரேசன் ஆகியோர். சரிங்களா? இந்த கல்வெட்டில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இது வந்து எத்தனை அடி நீளம் அப்படின்னா 3 அடி நீளமும் 15 அடி உயரமும் கொண்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மாறவர்மன் சுந்தரபாண்டியனின் ஏழாண்டு ஆட்சியில் துவாரபதி நாடு அப்படின்னு சொல்லி, துவாரபதி நாடு அப்படிங்கிறது இன்றைய நத்த பகுதியை சொல்லியிருக்காங்க. எரிப்படை நல்லூர் உடையான் ஈஸ்வரத்துக்கு இறைவனுக்கு படைத்தலைவன் பாஸ்கரன் என்பவன் நிலக்குடை அளித்து அதில் ஒரு மா நிலத்துக்கு வரும் வருவாய் கொண்டு கடமை அந்தரயம் போன்ற வரிகளும் செலுத்தி திறம் என்னும் காசு ஒன்று கோயிலுக்கு தானமாக கொடுத்துள்ளான் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாம் கல்வெட்டில் 6 அடி நீளமும் 3 அடி உயரமும் 14 வரியும் கொண்டது. இதே பாண்டிய மன்னனின் 12வது ஆட்சி காலத்துல பாஸ்கரன் என்னும் படைத்தலைவனுக்கு காம்பூர் மக்கள் அப்பகுதியில் அதிகாரியாக இருந்த தென்னங்கன் தேவன் சேர்ந்த பிள்ளையாருக்கு சிறப்பு பூஜை செய்ததாக ஒரு மா நிலம் நன்கொடையாக வழங்கியுள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதை தொல்லியல் அறிஞர் சாந்தலிங்கம் கல்வெட்டை வாசித்தார். பாண்டிய நாட்டின் வரலாற்று ஆய்வு மையத்தைச் சேர்ந்த உதயகுமார், முத்துப்பாண்டி ஆகியோர் கல்வெட்டின் மைப்படி எடுத்து இவ்வாறு அவர்கள் தெரிவித்தனர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான ஒன்று. மதுரையில் இருக்கக்கூடிய மலைச்சரிவில் வந்து என்ன கல்வெட்டு கிடைச்சது அப்படின்னா பாண்டியர்களோட கல்வெட்டு கிடைச்சிருச்சு. சரிங்களா?
கடற்படைக்கு வந்து 624 கோடி மதிப்பிலான EON 51 அமைப்புகள், அதாவது இது என்னங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கணும். சரிங்களா? கடற்படைக்கு, சரிங்களா, இதை கொள்முதல் செய்வதற்காக யார் கூட வந்து நம்ம ஒப்பந்தம் போட்டிருக்கோம் அப்படின்னா பாரத் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்துடன் பாதுகாப்பு அமைச்சகம் சனிக்கிழமை ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. சரிங்களா? இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துருவோம். EON 51 என்பது மின்னணு ஒளியியல் வெடி கட்டுப்பாட்டு கருவியாக அமைக்கும் ஆகும். இந்த அமைப்பின் மூலமாக தாக்கப்பட வேண்டிய இலக்குகளை தேடி கண்டறிந்து வகைப்படுத்த முடியும். இந்நிலையில் இந்த இந்திய கடற்படை வீரர்கள் பயிற்சிக்கு பயன்படுத்தப்படும் 3 கப்பல்கள், 11 அதிநவீன கடலோர ரோந்து கப்பல்கள் பயன்பாட்டுக்காக 28 EON 51 அமைப்பு கொள்முதல் செய்வதற்கான பாரத் எலக்ட்ரிக்கல் நிறுவனத்துடன் பாதுகாப்பு அமைச்சகம் சனிக்கிழமை வந்து ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மின்னணு ஒளியியல் வெடி கட்டுப்பாட்டு கருவி அமைப்பாகும். சரிங்களா? மின்னணு ஒளியியல் வெடி கட்டுப்பாட்டு கருவி அமைப்பாகும். இந்த அமைப்பு மூலமாக தாக்க வேண்டிய இலக்கை வந்து நேரடியாகவே தாக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2.69 கோடி பேருக்கு நாளை முதல் குடற்புழு நீக்க மாத்திரை, அதாவது குடற்புழு நீக்கம் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. ஓகே, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்த்தோம். தமிழகத்தில் இரத்த சோகை மன ஆரோக்கியத்துக்கு தீர்வு அளிக்கும் வகையில் 2.69 கோடி பேருக்கு குடற்புழு நீக்க மாத்திரை திங்கட்கிழமை முதல் வழங்கப்பட உள்ளது அப்படின்னு சொல்லி பொது சுகாதாரத்துறை தெரிவிச்சிருக்கு. தமிழகத்தில் ஒவ்வொரு ஆண்டும் 1 முதல் 19 வயதுக்குட்பட்ட சிறார்களுக்கு, 20 முதல் 30 வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் உள்ளிட்டோருக்கு குடற்புழு நீக்க மாத்திரை வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வாரம் நடைபெறும் இத்திட்டத்தில் அங்கன்வாடி மற்றும் பள்ளிகள் சிறார்கள் மற்றும் பெண்கள் குடற்புழு நீக்க மாத்திரைகள் வழங்கப்படும். நீங்கள் ஆண்டில் 1 முதல் 19 வயதுக்குட்பட்ட இரு பாலினருக்கும் சிறார்களுக்கு 2.15 கோடி பேருக்கு வந்து 20 முதல் 30 கோடி பெண்களில் 54.67 லட்சம் பேருக்கு வந்து 2.69 கோடி குடற்புழு நீக்க மாத்திரை வந்து இலக்கு நிர்ணயிச்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. இந்த குடற்புழு நீக்க நாளையொட்டி பிப்ரவரி 10 வந்து என்னவா கொண்டாடுறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். பிப்ரவரி 10 வந்து குடற்புழு நீக்க வாரம் அப்படின்னு சொல்லி கொண்டாடிட்டு இருக்காங்க பிப்ரவரி 10. சரிங்களா? தேசிய குடற்புழு நீக்க நாளையொட்டி முதல் அங்கன்வாடி பள்ளிகளில் கல்லூரிகளிலும் மாதாந்திரம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதனால என்ன, இந்த மாத்திரை சாப்பிட்றதுனால என்ன பயன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ரத்த சோகை குறைந்து ஊட்டச்சத்து அதிகரிக்கும், மேலும் மன ஆரோக்கியமும் உடல் வளர்ச்சியும் கற்றல் திறன் மேம்பாடும் உள்ளிட்ட நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாட்டின் சிறந்த செயலியாக தமிழக காவல்துறை செயலி வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கு. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இந்த செயலி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஸ்மார்ட் காவல் செயலி அப்படிங்கிறது தான். தேசிய குற்றப்பதிவு பணியகம் தேர்வு செய்துள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. காவல்துறையில் ரோந்து பணியை மேம்படுத்தும் நோக்கில் தமிழ்நாடு காவல்துறை சார்பில் வந்து ஸ்மார்ட் காவலர் அப்படின்ற ஒரு செயலி வந்து உருவாக்கப்பட்டது. இதோட முதன்மையான நோக்கம் என்ன அப்படின்னா காவலர்கள் பீட் ரோந்து நடவடிக்கையை ஒழுங்குபடுத்துவது, கண்காணிப்பதும் ஆகும். இதனால் காவலர்கள் ரோந்து பணியில் எளிதாக பதிவு செய்வதுடன் வெளிப்படையாக செயல்படுவதையும் உறுதி செய்கிறது. இந்த செயலியின் மூலமாக மூத்த காவல் அதிகாரி களத்தில் உள்ள காவலர்களின் நடவடிக்கையை இணையம் மூலமாக கண்காணிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 68வது அகில இந்திய காவல் பணி கூட்டம் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ராஞ்சியிலிருந்து நடைபெற்றுச்சு. சரிங்களா? இந்த நடைபெற இருக்கக்கூடிய 10ஆம் தேதி இன்னைக்கு தான் நடைபெறுது. இன்று நடைபெறக்கூடிய இந்த கூட்டத்தெல்லாம் வந்து இதை பற்றி பேச போறதா சொல்லியிருக்காங்க. இதன் தொடக்க விழாவில் புதுடெல்லியில் உள்ள தேசிய குற்றப்பதிவு பணியகத்தின் கடந்த பிப்ரவரி 3 மற்றும் 4ஆம் தேதிகளில் அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் விளக்க காட்சி நடத்தப்பட்டது. இதன் முழுமையான மதிப்பீடு பின் கணினி வடிவில் புணர்வு போட்டிக்கான டிராபிக் தமிழ்நாடு காவல்துறை வென்றதாக தேசிய குற்றப் பணியகம் அறிவித்துள்ளது. அப்போ வந்து 68வது அகில இந்திய காவல் பணி கூட்டம் எங்கே நடைபெறுது அப்படின்னா ஜார்க்கண்டில் தான் நடக்க போகுது பிப்ரவரி 10ஆம் தேதி. அதில் வந்து நம்மளோட ஆப், அதாவது ஸ்மார்ட் காவலர் அப்படின்ற இந்த ஆப் செயலி வந்து முதல் பரிசு வென்றிருக்கு. ரொம்ப முக்கியமான ஒன்று. 10 ஆண்டுகளில் கைபேசி சேவை கட்டணம் 94% குறைஞ்சிருக்கதா மாநிலங்களவையில் அமைச்சரவை வந்து தகவல் சொல்லியிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது கடந்த 2014ஆம் ஆண்டிலிருந்து இப்போது வரை கைபேசி சேவை கட்டணம் 94% குறைந்துள்ளது என்று மத்திய தொலைத்தொடர்பு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா அப்படிங்கிறவர் தெரிவிச்சிருக்காரு. சரிங்களா? இவர்தான் மத்திய அமைச்சர் சொல்லியிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 2014இல் 90 கோடி கைபேசிகள் இணைப்புகள் நாட்டில் இருந்தது. இப்போது அது 116 கோடியாக இருக்கு. அப்போது 25 கோடி பேர் கைபேசி இணைய சேவையை பயன்படுத்தினர். இப்போது அந்த எண்ணிக்கை வந்து 97.4 கோடியாக உயர்ந்து உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால 94% வந்து கட்டணம் வந்து குறைஞ்சிருக்கிறதா வந்து ஜோதிராதித்ய சிந்தியா அப்படிங்கிறவங்க சொல்லியிருக்காங்க. பிணக்காய் ராக்கெட் அமைப்பு பாதுகாப்பு அமைச்சகம் 10,000 கோடி ஒப்பந்தம். பிணக்காய் ராக்கெட் ஏவும் அமைப்பை மேம்படுத்தி தாக்கும் திறன் அதிகரிக்க 10,147 கோடி மதிப்பீட்டில் ஒப்பந்தம் பாதுகாப்புத்துறை அமைச்சகம் வந்து வியாழக்கிழமை வந்து கையெழுத்திட்டதா சொல்லியிருக்காங்க. இதுக்காக என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, பிணக்காய் ராக்கெட் ஏவும் அமைப்பு கொள்முதல் செய்வதற்காக எக்கனாமிக் எக்ஸ்ப்ளோசிவ் லிமிடெட் அப்படின்னு சொல்லியும் எக்ஸ்ப்ளோசிவ் லிமிடெட் அப்படிங்கிற ஒரு இது கூடயும் மற்றும் மியூனிஷன் இந்தியன் லிமிடெட் அப்படிங்கிற ஆகியவற்றுடன் பாதுகாப்பு அமைச்சகம் மொத்தம் 10,147 கோடி மதிப்பீட்டில் வந்து இந்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்படுது. சக்தி மென்பொருள் மேம்பாட்டிற்காக பாரத எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெடுடனும் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் பாதுகாப்புத்துறை செயலாளர் ராஜேஷ்குமார் சிங் முன்னிலையில் இந்த ஒப்பந்தம் வந்து மேற்கொள்ளப்பட்டதாகவும், துல்லியம் மற்றும் நீண்ட தொலைவில் தாக்குதலை செயல்படுத்தும் இந்திய இராணுவத்தின் வலிமையை மேலும் வலுப்படுத்தும் அப்படின்னும் இந்த ஒப்பந்தத்தில் வந்து கூறியிருக்காங்க. சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு ஒப்பந்தமாக இருக்குது. சரிங்களா? டிஆர்டிஓ கிட்ட இருந்து பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒப்பந்தம்.